கானா வினோத் கேஷ் பாக்ஸ் எடுத்துடக்கூடாது, கேஷ் பாக்ஸ் எடுக்க வேணாம்னு சொல்லுங்க. கானா வினோத் வந்து ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்றாரு, நீங்க போய் அவரை கொஞ்சம் ஹாப்பி ஆக்குங்க அப்படின்னு. பா நிமிஷத்துக்கு ஒரு நூறு மெசேஜ் ஆகுது எனக்கு வருது. எனக்கும் தெரியும் கண்டிப்பா நான் நீங்க சொல்லனா கூட நான் கண்டிப்பா கானா வினோத் பார்த்த உடனே டேய் அந்த கேஷ் பாக்ஸை தொட்டேன்னா கையை வெட்டிடுவேன் அப்படின்னு தான் நான் சொல்ல போறேன். ஏன்னா அவன் வந்து டைட்டில் வின்னரா வரக்கூடிய ஒரு ஆள் தான். அதுக்கு நான் என்னெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள மட்டும் என்னை விட்டாங்கன்னா அதுக்காக என்னெல்லாம் வேலை செய்ய முடியுமோ நான் எல்லாத்தையும் செய்வேன். ஏன்னா கானா வினோத் தான் டைட்டில் வின்னரா வரணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ தெரியும் அவர் வந்து கேஷ் பாக்ஸ் எடுக்க கூடாது, நான் சொல்லிடுவேன். ஒரு நூறு வாட்டி இருநூறு வாட்டி கூட சொல்லிடுவேன். கேஷ் பாக்ஸை மட்டும் தொட்டேன்னா அவ்வளவுதான் நீ காலி அப்படின்னு கூட நான் சொல்லிடுவேன். கவலையப்படாதீங்க. என்னை உள்ள விட்ட உடனே நான் முதல்ல பண்ண போற வேலையே நீ கேஷ் பாக்ஸ் எடுக்காத மச்சான் அப்படின்னு சொல்றது. யார் பக்கமும் போக விடாம யாரும் அவனை வந்து தாக்க விடாம அவனை நான் பார்த்துப்பேன்.
அமித் திவ்யா ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக இருக்காரு. ஏன்னா திவ்யாவை அமித்துக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அண்ட் வினோத்துக்கு அப்புறம் திவ்யா தான் இருக்காங்க. ஒருவேளை வினோத் வந்து கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டா திவ்யா வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால வந்து அமித் ரொம்ப கிளியராக சொல்கிறாரு, கானா வினோத் கேஷ் பாக்ஸை எடுக்கவே விட மாட்டேன், நான் உள்ளே போனேன்னா ஃபஸ்ட்டு விஷயம் அதை தான் பண்ணுவேன், வினோத் தான் ஜெயிக்கணும், அவர் தான் டைட்டில் வின்னருக்கான ஒரே ஆள், ஸோ திவ்யாலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு கிளியராக சொல்லியிருக்காரு.